இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அந்த மாநிலங்களில் அவர் அவர்கள் தாய்மொழியில் அவர் அவர்கள் தாய்மொழியில் வழக்காடு மொழியாக்க போராட்டம் இது போராட்டம். கோரிக்கை வெற்றி பெறும் வரை உண்ணா நிலை போராட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. உண்ணா நிலை போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி தோழர்களே.
உயர்நீதிமன்ற மொழியாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த உண்ணாவிரதத்தை நடத்துகிறார்கள். இந்த கோரிக்கை மிகவும் நியாயமானது. நியாயமானது என்பது மாத்திரமல்ல, நமக்கு உரிமையானது. அந்த உரிமையை தடுக்கக்கூடிய முறையில் பல்வேறு நடவடிக்கை இருந்தால் இந்த உரிமைப்படி இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையில் ஆர்வத்தோடு மரியாதைக்குரிய பார்வேந்தன் பாவேந்தன் அவருடைய தலைமையில் இந்த தோழர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். நியாயமான கோரிக்கை, நியாயமானது மாத்திரமல்ல, நம்முடைய உரிமையான கோரிக்கை. அந்த முறையில் இந்த உண்ணாவிரத்துக்கு ஆதரவு இருப்பதோடு உடனடியாக மத்திய மாநில அரசுகளும் நீதிமன்றங்களும் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் ஒரு முள் நீதிமன்றம் என்பதில் நியாயத்திற்காகவும் அவருடைய உரிமை பெறுவதோடு நியாயத்துக்கு விரோதமான நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நியாயமான உரிமைகளை அவர்களுக்கு உதவி செய்யும் முறையில் நடுவர் மன்றங்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். குறிப்பாக உயர் நீதிமன்றத்தில் நீதிமன்றங்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் யார், உரிமை உள்ளவர்கள் யார் என்பதை வாதிப்பதற்கு எல்லா அமை அமைச்சர்கள் மாத்திரமல்ல, அந்நிய வழக்கறிஞர்கள் மற்றவர்கள் வாதாடுவார்கள். அதில் ஒரு நியாயத்தை கிடைப்பதற்கு அந்த நியாயத்தை பெறுவதற்கான முறையில் வாதாடுவதாக இருந்தாலும் உயர் நீதிமன்றம் ஒரு உரிமையை பெறுவதற்கு போராடுவதற்கு உரிமை உண்டு. அந்த முறையில் இவர்களெல்லாம் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் நியாயம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உயர் நீதிமன்றங்களில் வழக்காடுவதற்குள்ள வழக்கறிஞர்கள் அவர்கள் கோரிக்கை வைத்து போடும் பொழுது அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். தமிழ்நாடு குறிப்பாக ஒன்றிய அரசும் உயர் நீதிமன்றங்களும் அந்த குறிப்பிட்ட பிரச்சனைகளை பேசி தீர்வதற்கு தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள். அதிலே இன்றைக்கு மத்திய உயர்நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கைகளில் சில நியாயத்தை சொல்லியிருக்கிறார்கள், நடக்கதையும் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசும் முக்கிய உயர்நீதிமன்ற அரசும் நான்கு மாநில உயர்நீதிமன்றங்கள் இந்திக்கு இந்தியை அனும அனுமதித்துவிட்டு தமிழ்நாட்டில் உள்ள அரசியலமைப்பு சட்டம் மறுப்பது தவறானது. கருத்தரங்கம், தொடர்பு வழக்கு குற்றங்கள், தெருமனை குற்றங்கள் இது போன்றதை பல நா மாநிலங்களில் அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் பல மாநிலங்களில் அனுமதி இல்லை. அந்த அனுமதி இல்லை என்பதில் நம்முடைய தமிழ்நாடும் ஒன்று. அந்த முறையில் தமிழ்நாட்டுக்குள்ள உரிமையை பெற வேண்டும். அதற்காக போராடுகிறார். நம்முடைய உரிமை பெற்று வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அந்த முறையில் எல்லோரும், ஏனென்றால் ஒரு நியாயத்துக்காக போராடும் போது நியாயத்தின் சார்பில் தீர்மானங்கள் இருக்க வேண்டும். அது இல்லாமல் பல மாநிலங்களில் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை. அதிலே தமிழ்நாட்டுக்கும் இந்த உரிமை வேண்டும். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கு நாங்கள் முன்னால் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வெற்றி பெற வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மொழிக்கான ஒரு போர், அந்த போரில் நாம் வெற்றி பெறுவதுதான் நம்முடைய லட்சியம். அது நிறைவேறுகின்ற வரை நாம் கட்டுப்பாடோடும் முழு நீதிமன்ற ஒத்துழைப்போடும் இதை நடத்த வேண்டிய கட்டுப்பாடத்தில் இருக்கிறோம். காவல்துறையும் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தோழர்களே,
tamil மொழியை அலுவல் மொழியாக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் tamil மக்கள் இயக்கம், உயர்நீதிமன்றத்தில் tamil வழக்குரைஞர் செயற்பாட்டு குழு சார்பில் இன்று இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் முதல் கால வரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை வழக்கறிஞர்கள், வழக்காளிகள், சட்ட மாணவர்கள் இங்கே இப்பொழுது தொடங்க இருக்கிறார்கள். நம்முடைய முதுபெரும் தலைவர் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் இப்பொழுது இந்த உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்க இருக்கிறார்கள். நம்முடைய கோரிக்கை என்பது, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டு சட்டமன்ற பேரவையிலே தீர்மானம் இயற்றி அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் இந்திய அரசுக்கு இந்த கோரிக்கையை அனுப்பி வைத்தார்கள். அன்று முதல் இந்த கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டு இந்திய அரசு வஞ்சகமாக இதை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்புவதும் அவர்கள் அதை மறுப்பதுமாக இத்தனை ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய தேவை இல்லை என்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுதர்சன நாச்சியப்பன் தலைமையிலே கூடிய நாடாளுமன்ற குழு, நிலைக்குழு வந்து தீர்மானம் இயற்றி அதை சட்டத்துறைக்கு அனுப்பியிருக்கிறது. உள்துறை அமைச்சகம் இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். எனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டு சட்டமன்ற பேரவை இயற்றிய உயர்நீதிமன்றத்தில் tamil என்கிற அந்த தீர்மானத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி உடனடியாக தமிழ்நாட்டு உயர்நீதிமன்றத்திலே தமிழை அலுவல் மொழியாக்க வேண்டும் என்று கோரி இந்த போராட்டத்தை இன்றைக்கு இங்கே தொடங்கி இருக்கிறோம். காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் என்றுதான் அறிவித்து நாங்கள் இதை தொடங்கி இருக்கிறோம். உயர்நீதிமன்றம் அதற்கு எங்களுக்கு உத்தரவு வழங்கியிருக்கிறது.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.